உயிரெழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் மொத்தம் 12. அக் ஆயுத எழுத்து. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, எ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ, அக். ஆ அம்மா, அணில், அரிசி. ஆ ஆலமரம், ஆடு, ஆகாயம். இ இலை, இறைச்சி, இனிப்பு. ஈ ஈசன், ஈட்டி, ஈசல். உ உணவு, உலகம், உழவர். ஊ ஊஞ்சல், ஊடகம், ஊசி. எ எருமை, எறும்பு, எலி. ஏ ஏப்பம், ஏணி, ஏரி. ஐ ஐந்து, ஐயம், ஐயா. ஒ ஒற்றுமை, ஒளி, ஒத்தாசை. ஓ ஓடு, ஓவியம், ஓட்டுநர். ஔ ஔவையார், ஔடதம், ஔதசியம். அக் எஃகு கத்தி, எஃகுவாள். ஓகே குட்டீஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம Honey Bees சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற எல்லா வீடியோஸ்லையும் நம்ம இன்னும் நிறைய கற்றுக்கலாம். பாய்.